வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுவது ஏன் தெரியுமா? சீரடி என்ற சிறிய ஊரில் ஒரு பக்தர் வாழ்ந்தார். அவர் வாழ்க்கையில் எத்தனையோ சிக்கல்கள், துன்பங்கள், மனவருத்தங்கள் இருந்தன. ஆனால் அவருக்கு ஒரே நம்பிக்கை சாய்பாபா தான். ஒரு நாள் அவர் மனம் உடைந்து சாய்பாபாவின் சன்னதிக்கு சென்று, பாபா, என் வாழ்க்கை ஏன் இப்படி துன்பமாக இருக்கிறது? எப்போது மகிழ்ச்சி வரும் என்று கண்ணீர் மல்க கேட்டார். அப்போது சாய்பாபா மெதுவாக சிரித்துக் கொண்டு, நான் ஒரு சத்குரு. பொதுவாக குருவை வழிபடும் நாள் வியாழக்கிழமை. எனவே வியாழக்கிழமையை நினைவில் கொள். அது ஆன்மீக ஒளியின் நாள். அந்த நாளில் என்னை நம்பிக்கையுடன் வழிபடு, விரதம் இரு, உன் துன்பங்கள் அனைத்தும் குறையும் என்று அருளுரை வழங்கினார். அந்த பக்தர் பாபாவின் கட்டளையை ஏற்று ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாபாவை வழிபட்டார். சாய் சச்சரிதம் படித்தார், மந்திரங்களை ஓதினார். சில நாட்களில் அவர் வாழ்க்கையில் அதிசய மாற்றங்கள் நடந்தன. நோய்கள் நீங்கின, குடும்பத்தில் அமைதி வந்தது, தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இதைக் கண்டு மக்கள் அனைவரும் வியாழக்கிழமையை சாய்பாபாவுக்கே உரிய புனித நாளாக கருதினர்.